இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் வெள்ளடத்துலேருந்து வழிகிட்டு வந்து இப்போ தொண்டமனாரில் ஒரு சித்த மருத்துவமனை ஒன்று ஒன்று இருக்காம், இலவச மருத்துவமனை. அதில் மருந்தெடுக்க வந்து நாங்கள் ஒரு ஐயா கூட்டிக் கொண்டு அது இப்போ எங்களுக்கு புதுசாகவே இருக்குது. இப்போ தான் இந்த முறை ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். இதில் முன்னுக்கு சன்னதிக்கு போகிற ரோட்டில் இருக்குது. அது முன்னுக்கு பார்த்தீங்களா தெரியும், வளர்மதி முன்பள்ளிக்கு முன்னால் இருக்குது, எதிரே இருக்குது சித்த மருத்துவமனை. இதுதான் அந்த மருத்துவமனை. இது அரசாங்க ஹாஸ்பிட்டல், சித்த மருத்துவமனை.